நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம TNPSC AHGS 2021 April மாதம் நடந்த இந்த கொஸ்டின் பேப்பரில் உள்ள பாலிட்டி கொஸ்டின்ஸை வந்து அனலைசிஸ் வந்து பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஆல்ரெடி வந்து நான் 3 கொஸ்டின் பேப்பரை வந்து அனலைசிஸ் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ளேலிஸ்ட்டை வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து TNPSC AHGS 2021 உள்ள பாலிட்டி கொஸ்டின் பேப்பரை வந்து அனலைசிஸ் வந்து பண்ணி பார்ப்போம். ஓகே, முதல் கேள்வி கட்சி தகவல்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? இது கட்சி தாவல்னு வரும். ஓகே, கட்சி தகவல் தடுப்பு சட்ட விதியின் கருத்துப்படி. ஓகேவா? ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஆர் அப்படின்னா வந்து ரீசன், எஸ் அப்படின்னா வந்து ஸ்டேட்மெண்ட். ஓகே, ரீசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவரது உறுப்பினர் தகுதியை இழப்பார். ஸ்டேட்மெண்ட், சட்டப்படி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டப்படி கட்சியின் கட்டளைக்கு மாறாக வாக்களித்தாலும் உறுப்பினர் தகுதியை இழப்பார்கள். ஓகேவா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பெரும்பான்மையாக வந்து ஆன்சர் வந்து என்ன இருக்குன்ட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஓகேவா? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஆர் மற்றும் எஸ் வந்து உண்மை. ஓகே, கூற்று மற்றும் காரணம் சரி, அந்த மாதிரி தான் வரும். ஓகே, இப்போ இந்த கேள்வியோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் வந்து முக்கியம். ஓகே, இந்த கேள்வியோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 1985ஆம் ஆண்டு 52வது சட்ட திருத்தத்தின்படி 10வது அட்டவணையில், ஓகேவா, 10வது அட்டவணையில் இந்த கட்சி தாவல் தடை சட்டம் வந்து சேர்க்கப்பட்டது. ஓகேவா? 1985 52வது சட்ட திருத்தத்தின்படி 10வது அட்டவணையில் கட்சி தாவல் தடுப்பு சட்டம் வந்து சேர்க்கப்பட்டது. மேலும் அப்போதைய பிரதமர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி தான் வந்து அப்போதைய பிரதமராக வந்து இருந்தார். ஸோ அப்போதைய பிரதமர் வந்து யாருன்னா ராஜீவ்காந்தி. ஓகே, இப்போ இந்த கட்சி தாவல் சம்மந்தம் வந்து ஒரு 3 முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. அந்த 3 முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓகேவா? இது வந்து எப்படின்னா, தானாக, ஓகேவா, தானாக முன் வந்து பதவி விலகினால், ஓகேவா, அவரோட பதவி வந்து ராஜினாமாகும். ஓகேவா? தானாக முன் வந்து பதவி விலகினால் அவருடைய பதவி வந்து ராஜினாமாகும். ரெண்டாவது வந்து கொறடா. ஓகே, ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து கொறடா இருப்பாங்க. கொறடா பிறப்பிக்கும் உத்தரவை மீறினால், ஓகே, கொறடா பிறப்பிக்கும் உத்தரவை மீறி செயல்பட்டால், நீங்கள் இப்போ ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளோர் டெஸ்ட் அப்படிம்பாங்க. ஓகேவா? உங்களுக்கான ஆதரவை நிரூபிங்க அப்படின்னு ஃப்ளோர் டெஸ்ட் அப்படிம்பாங்க. அப்படி ஃப்ளோர் டெஸ்ட்டும் போது கொறடா வந்து உத்தரவிடுவார், எல்லாரும் நம்ம கட்சிக்கு வந்து ஆதரவு தெரியுங்க அப்படின்ட்டு. ஸோ கொறடா பிறப்பிக்கும் உத்தரவை மீறி வாக்களித்தால், ஓகேவா, கொறடா பிறப்பிக்கும் உத்தரவை மீறி வேறு மாற்றி வாக்களித்தால் அவருடைய பதவி போகும். ஓகேவா? இது எல்லாமே வந்து பதவி இழப்பு, எப்படியெல்லாம் வந்து ஒருவருடைய பதவி இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே சொல்கிறேன். ஓகேவா? எப்படிலாம் வந்து ஒவ்வொருத்தரோட பதவி இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறேன். தானாக வந்து பதவி விலகினால் பதவி விலகு ஏற்படும். கொறடா உத்தரவு மீறி வாக்களித்தாலும் வந்து பதவி வந்து போகும். மேலும் இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி. ஓகேவா? மேலும் எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ இருக்கார். இப்போ உதாரணத்திற்கு எக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கட்சியில் உள்ள ஒரு எம்எல்ஏ வந்து நீக்கிட்டாங்க. அந்த எம்எல்ஏ வந்து வேறு கட்சிக்கு போனாலும், ஓகேவா, கட்சியில் இருந்த நீக்கினாலும் வேறு கட்சிக்கு போய் ஆதரவு கொடுத்தாலும் அது வந்து செல்லாது. ஏன்னா எம்எல்ஏ வந்து எந்த சின்னத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறது தான் வந்து பார்ப்பாங்க. அவர் வந்து வேறு கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்தாலும் அது வந்து செல்லாது. ஓகேவா? அடுத்த நான்காவது பாயிண்ட் வந்து மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மொத்தமாக மாறினா, ஓகேவா, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மொத்தமாக மாறினால், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மொத்தமாக மாறி வேறு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அல்லது புதிய கட்சி ஆரம்பித்தாலும் அப்போ வந்து பதவி நீக்கம் வந்து கிடையாது. ஓகேவா? இந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் பதவி நீக்கம் இல்லாததற்கான பாயிண்ட். மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து மாறி வேறு கட்சி அல்லது புதிய கட்சியை நியமிச்சிட்டாங்கன்னா பதவி நீக்கம் வந்து கிடையாது. ஓகேவா? மீதி எல்லாம் வந்து சேம் பாயிண்ட் தான். தானாக முன் வந்து கொறடா உத்தரவு மீறினா எம்எல்ஏ வந்து ஒரு சின்னத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியிலேருந்து நீக்கினாலும் அவர் வந்து அந்த சின்னத்துக்கு வந்து பொறுப்பானவர். ஸோ அவர் வந்து வேற எங்கேயும் ஜாயின் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபார்மேட். ஸோ இதில் வந்து இந்த டீட்டெயிலாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த நான் சொன்ன எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வந்து கேட்பாங்க. இல்லைன்னா 1985 எத்தனாவது சட்ட திருத்தம், எத்தனாவது அட்டவணையில் இருக்குது, அப்போதைய பிரதமர் யார் அப்படிங்கிறது கேட்பாங்க. எல்லா பாயிண்ட்ஸும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்தது கீழ் காணப்படும் குழுக்களை அதன் அமைப்பு நோக்கத்துடன் பொருத்தவும். பஞ்சாயத் ராஜ் குழு மற்றும் நோக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எல்எம் சிங்வி குழு, GVK Rao குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு. நோக்கங்கள்: கிராமப்புற மேம்பாட்டுக்கான நிர்வாக ஏற்பாடு, சமூக அபிவிருத்தி திட்டம், புத்துயிர் அளித்தல் மற்றும் சமுதாய முறையை வலுப்படுத்துதல், பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களின் புத்துயிர். ஓகேவா? இப்போ இதற்கான சரியான விடை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 4123 தான் வந்து சரியானது. அதாவது எல்எம் சிங்வி பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களின் புத்துயிர், GVK Rao குழு கிராமப்புற மேம்பாட்டுக்கான நிர்வாக ஏற்பாடு, பல்வந்தராய் மேத்தா குழு. பல்வந்தராய் மேத்தா குழு வந்து சமூக அபிவிருத்தி திட்டம். இல்லை, பல்வந்தராய் மேத்தா குழு வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? சமூக அபிவிருத்தி திட்டம் எந்த குழுவால் கொண்டு வரப்பட்டது பரிந்துரையின்படி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். பல்வந்தராய் மேத்தா குழு சமூக அபிவிருத்தி திட்டம். அசோக் மேத்தா குழு புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் முறையை வலுப்படுத்துதல். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. மேலும் இந்த குழுக்கள்லாம் வந்து எப்போ எப்போ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு குழுக்காக வந்து நான் சொல்கிறேன். இந்த குழுவை வந்து வரிசைப்படுத்துவோம் அப்படின்னு கேட்பாங்க. அதேமாதிரி ஏதாவது வந்து கேட்பாங்க. அப்போ எல்எம் சிங்வி குழு வந்து 1986, GVK Rao குழு வந்து 1985, பல்வேந்திராய் மேத்தா குழு 1957. ஸோ பல்வேந்திராய் மேத்தா குழு தான் வந்து முதல் குழு 1957. ஸோ அசோக் மேத்தா குழு 1984. அப்போ அசோக் மேத்தா குழு, GVK Rao குழு, LM Singhvi குழு இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து வந்திருக்கு. ஓகே, 84, 85, 86. பல்வேந்திரா மேத்தா குழு மட்டும்தான் கொஞ்சம் பழமையான குழு. ஓகேவா? ஸோ இந்த கமிட்டியை பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக படிக்கணும் அப்படின்னு நினச்சா படித்து வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் தெரிஞ்சாலே வந்து போதுமானது. இந்த பாயிண்ட்ஸை வச்சு தான் வந்து இந்த கமிட்டி ரிலேட்டடாக வந்து கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ டீட்டெயில்டாக வந்து நான் கூட வந்து வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பின்வருவற்றுள் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகிறது? கட்சி பேர், தேர்தல் நிதி, தேர்தல் சின்னம், தேர்தல் அறிக்கை. ஓகேவா? ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் சின்னம். ஓகேவா? தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு வந்து தேர்தல் சின்னத்தை வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? உங்களுக்கான கேள்வி, தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறக்கூடிய ஆர்டிக்கிள் வந்து என்ன? ஓகே, நான் இதற்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன், தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் வந்து என்ன. ஓகேவா? அதை வந்து கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, கீழ் காணப்படும் வாக்கியங்களை கருதுக. ஃபர்ஸ்ட் வாக்கியம், இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை. செகண்ட் வாக்கியம், அடிப்படை உரிமைகள் நடைமுறைப்படுத்தக்கூடியவை. ஓகேவா? ஆனால் இதற்கான ஆன்சர் வந்து நமக்கு பார்க்க ரெண்டுமே வந்து சரி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதற்கான ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும் வந்து சரியான வாக்கியம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முதல் வாக்கியம் வந்து அடிப்படை உரிமைகள் முழுமையானவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது முழுமையானவை அது மட்டும்தான் அப்படின்ட்டு கிடையாதுன்னு ஒரு மீனிங்கில் வந்து எடுத்துட்டாங்க போல. ஸோ இரண்டு மட்டும் சரியானது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது அடிப்படை உரிமைகள் ரிலேட்டடாக. ஓகே, அடிப்படை உரிமைகள் ரிலேட்டடாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறேன், நோட் பண்ணி கீழே கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது எந்த பகுதியில் இருக்குது? ஓகேவா? அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் வந்து இருக்கிறது? அடிப்படை உரிமைகளோட ஆர்டிக்கிள் வந்து என்னது? அடிப்படை உரிமைகளோட ஆர்டிக்கிள் வந்து என்னது? அடிப்படை உரிமைகள் வந்து எத்தனை இருக்குது? ஓகேவா? அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது எத்தனை இருந்துச்சு, இப்போ எத்தனை இருக்குது? இந்த ஆர்டிக்கல் இருக்குல்ல, ஆர்டிக்கல் வந்து எதுலேருந்து எது வரைக்கும்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்டிக்கல் எத்தனை இருக்குன்னு போட்டிருக்குல்ல, இந்த ஆர்டிக்கல் வந்து ஸ்பிளிட்டப் வந்து பண்ணியிருப்பாங்க. எப்படி வந்து ஆர்டிக்கல் வந்து ஸ்பிளிட்டப் ஆகிருக்கு, அடிப்படை உரிமைகளில் ஆர்டிக்கல் வந்து எப்படி வந்து ஸ்பிளிட்டப் ஆகியிருக்கு. அடுத்தது சொத்து உரிமை. ஓகேவா? அடுத்தது சொத்து உரிமை.
நீக்கப்பட்ட சட்ட திருத்தம், சொத்துரிமை நீக்கப்பட்ட சட்ட திருத்தம் வந்து என்னது? சொத்துரிமையில் எந்த பிரிவு வந்து நீக்கப்பட்டது? அடுத்தது சொத்துரிமையில் எந்த பிரிவு வந்து இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க? ஓகேவா, எந்த பிரிவு? ஓகேவா, சொத்துரிமையில் எந்த பிரிவு ஆடு வந்து செய்யப்பட்டுள்ளது, அது எந்த பகுதியில் இருக்குது? ஸோ அடிப்படை உரிமைகள் பற்றி கூறக்கூடிய அட்டவணை என்னது? அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை வந்து என்னது? மேலும் அடிப்படை உரிமைகள் வந்து எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஓகேவா, இது எல்லாமே வந்து நான் ப்ரீவியஸ் இதுலேயே வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ இது எல்லாத்துக்குமான ஆன்சர் வந்து லைவ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தால் லைவ் முடிஞ்ச பிறகு பார்க்குறவங்க வந்து கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ ஐந்தாவது கேள்வி, கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுகள். கிரகண கோட்பாடு என்பது 26 ஜனவரி 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். ரெண்டாவது பாயிண்ட், அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியல் அமைப்பிற்கு ஒத்துப்போகாதது. மூணாவது பாயிண்ட், விதி 13ல் 1, 13ல் 2. ஓகேவா, கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்களாகும். ஓகேவா, ஸோ இந்த கிரகண கோட்பாடு அப்படிங்கிறத நான் என்னன்ட்டு வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், ஆனால் நெட்டில் வந்து கிடைக்கல. ஸோ யாருக்காவது தெரிஞ்சால் கிரகண கோட்பாடு அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து ஓகே பரவாயில்ல. ஓகே, இப்போ இதில் வந்து இந்த மொத்தம் 2 பாயிண்ட் பார்த்தாலே வந்து ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம். இதுக்கான ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 வந்து சரியானது. ஓகே, மீதி எல்லா கேள்விக்கும் ஆன்சர் சொல்லிட்டோம்ல. ஓகே, சில நேரத்துக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது ஆன்சர் சொல்லிட்டேனா அப்படிங்கிறத மறந்துடுவேன், அதனால தான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2. ஏன் வந்து 3 வந்து தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, விதி 13ல் 1, 13ல் 2 கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்களாகும் அப்படின்ட்டு கொடுத்துருக்குல்ல. ஸோ இதில் வந்து இந்த 1 வந்து கரெக்டு, 13ல் 1 வந்து அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டம். ஆனால் 13ல் 2ங்கிறது இப்போ அரசியல் சாசனத்திற்கு முன்பாக உள்ள சட்டம் வந்து கிடையாது. ஓகேவா, இது வந்து அடிப்படை உரிமைகளை மீறுவதோ அல்லது பறிப்பதாகவோ சட்டம் இயற்றக்கூடாது, அதை வந்து வலியுறுத்தக்கூடியதான் வந்து இது. ஓகேவா, அடிப்படை உரிமைகளை மீறுவதோ அல்லது பறிப்பதாகவோ அந்த சட்டம் வந்து இருக்கக்கூடாது. பறிப்பதாகவோ ஒரு சட்டம் வந்து இருக்கக்கூடாது. அதை வந்து சொல்லக்கூடியதான் வந்து இது. ஒரு சட்டம் வந்து இருக்கக்கூடாது, இயற்றக்கூடாது, அந்த மாதிரி சொல்லக்கூடியதான் வந்து இருந்தது. அப்போ வந்து இந்த ஒரு பாயிண்ட் வந்து தப்பு. ஸோ 3 தப்புனாலே வந்து பாருங்கள், இதில் இது வராது, இது வராது, இது வராது. ஸோ ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா? ஸோ எது தப்பு அப்படிங்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சா ஈஸியாக இருக்கும். ஸோ பாராளுமன்ற சலுகைகளை டேஷில் குறிப்பிடுகின்றன. பாராளுமன்ற சலுகைகளை டேஷில் குறிப்பிடுகின்றன. இது வந்து ரொம்ப ஈஸியான கேள்வி. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா விதி 105. ஓகேவா? விதி 105 படி பாராளுமன்றத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்குமான சலுகைகளை வந்து குறிப்பிடப்பட்டுள்ளன. ஓகே, அப்போ விதி 194 அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றத்தில் உள்ள உறுப்பினர்களின் சலுகைகள். மாநில சட்டமன்ற உறுப்பினர்களோட சலுகைகள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் சலுகைகள். ஓகே, அப்போ விதி 186. ஓகே, விதி 186 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றம் மூலம் நிர்ணயம் செய்யப்படும் சம்பளம். ஓகே, மாநில சட்டமன்றம் மூலம் நிர்ணயம் செய்யப்படும் சம்பளம். நிர்ணயம் செய்யப்படும் சம்பளம். ஆர்டிக்கிள் 172 முக்கியம் கிடையாது, இருந்தாலும் ஜஸ்ட் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு சட்டமன்றம் அப்படிங்கிறது 5 வருஷம் வந்து இருக்கும்ப்பா. அந்த சட்டமன்றத்தோட ஆயுள் காலம் கலைக்கப்படாமல் இருந்தால், ஓகேவா, கலைக்கப்படாமல் இருந்தால் அந்த சட்டமன்றத்தோட ஆயுள் காலம் வந்து 5 வருடம். ஓகேவா? அப்படி வந்து ஒரு சில நேரம் வந்து சட்டமன்றத்தை வந்து கலைக்கும்போது 6 மாதம் வந்து அவசர பிரகடனம் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வரலாம். அதற்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையத்தினாலையும் வந்து 6 மாதம் வந்து அவசர நிலை பிரகடனம் வந்து இருக்கும். அதுக்கு பிறகு அவசர நிலை பிரகடனம் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நடத்த முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி சூழ்நிலை இல்லைன்னா 6 மாதம் 6 மாதமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போவாங்க. அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வந்து அவசர நிலை பிரகடனத்தை வந்து ஒரு மாநிலத்தில் வந்து அமல்படுத்த முடியும். ஓகேவா? இதுதான் வந்து இதோட இது. ஸோ 3 மாதம் 3 ஆண்டுகள் வரைக்கும் அவசர நிலை பிரகடனத்தில் வந்து இது பண்ண முடியும். அடுத்தது, எப்பொழுது தமிழ்நாட்டில் சட்ட மேலவை கலைக்கப்பட்டது? ஓகேவா? இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே வந்து 1985 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே, ஓகேவா, அஃபிஷியல் ஆன்சர் கீழே 85ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் 85 வந்து கிடையாது, 86 அப்படிங்கிறது தான் வந்து புக்கோட ஆன்சர் கீழேயும் புக்லேயும் வந்து இருக்குது, விக்கிபீடியாவிலையும் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ விக்கிபீடியாலையும் புக்லேயும் வந்து 1986ங்கிறது இருக்குது. ஆனால் டிஎன்பிஎஸ்சியோட ஆன்சர் கீழே வந்து 1985 அப்படின்ட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் இதுதான் கரெக்டான ஆன்சர். 1986 நவம்பர் 1 எம்ஜிஆர். ஓகேவா? முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களால் வந்து சட்ட மேலவை வந்து கலைக்கப்பட்டது. அடுத்தது கீழ்காணப்படும் வாக்கியங்கள் குடியரசுத் தலைவரின் தேர்தல் குறித்து இதில் தவறான வாக்கியம் என்று கண்டுபிடிக்கவும். ஓகே, கீழ்காணப்படும் வாக்கியங்கள் குடியரசுத் தலைவரின் தேர்தல் குறித்தது, இதில் எது தவறான வாக்கியம் என்று கண்டுபிடிக்கவும். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார். எவ்விதமான லாபகரமான தொழிலிலும் இல்லாமல் அவரை தேர்தல் கல்லூரி எலக்ட்ரல் காலேஜ் தேர்வு வந்து செய்கிறது. ஓகேவா? ஸோ 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தவறானது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், ஆப்ஷன் பி பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் மட்டும் வந்து தேர்வு செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது தவறானது. ஓகேவா? என்னன்னா பாராளுமன்றம் இருக்குல்ல, பாராளுமன்றத்தோட ஈரவையும் வந்து உண்டு, ப்ளஸ் பாராளுமன்றத்தோட ஈரவை லோக்சபா ராஜ்யசபாவில் உள்ள எம்பி ப்ளஸ் மாநில மற்றும் யூனியன் பிரதேசத்தோட மாநில மற்றும் யூனியன் பிரதேசத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள். ஓகேவா? ஸோ பாராளுமன்றத்தில் லோக்சபா ராஜ்யசபா உறுப்பினர்கள், மேலும் மாநில மற்றும் யூனியன் பிரதேசத்தோட சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்க எல்லாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் தான் வந்து யார்? குடியரசுத் தலைவர். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் வந்து தவறானது. பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது தவறானது. இந்தியாவில் முதன் முதலாக மூன்றாம் பாலினத்தவருக்காக ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? இந்தியாவில் முதன் முறையாக மூன்றாம் பாலினத்தவருக்காக ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்திய மாநிலம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. ஓகேவா? ஸோ நான் உங்கள்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தேன். ஸோ நீங்கள் அந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பை.